எக்ஸாம் ஹால்ல காப்பி அடிச்ச ஐந்து மாணவிகளை கையும் களவுமாக பிடிச்சிருக்காரு Professor ஆனந்த் விஸ்வநாதன். இவர் மேல அந்த பொண்ணுங்க ஒரு பொய்யான பாலியல் புகார் கொடுத்து அவரை பத்து வருஷமா கோர்ட்டுக்கும் ஜெயிலுக்கும் அலைய விட்டு இருக்காங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த கேஸ்ல அந்த Professor குற்றமற்றவர்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்திருக்கு. kerala மாநிலம் மூணாறு கவர்மெண்ட் காலேஜ்ல எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஹெட்டா இருந்தவர் Professor ஆனந்த் விஸ்வநாதன். இவரோட எக்ஸாம் ஹால்ல காப்பி அடிச்ச ஐந்து மாணவிகளை கையும் களவுமா பிடிச்சாரு. அதனால கோவப்பட்ட அந்த பொண்ணுங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் மேல பொய்யான பாலியல் புகார் கொடுத்தாங்க. இந்த கேஸ்ல ஆனந்த் விஸ்வநாதனை வேலையை விட்டு நீக்கி மூணு வருஷம் ஜெயில் தண்டனையும் கொடுத்திருந்தாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து Professor Anand Viswanathan Thodupuzha sessions கோர்ட்ல அப்பீல் பண்ணியிருந்தாரு. கோர்ட்டு விசாரணையில எக்ஸாம் ஹால்ல சூப்பர்வைசர் உதவியோட அந்த ஐந்து மாணவிகள் எக்ஸாம் ஹால்ல காப்பி அடிச்சது தெரிய வந்தது. இத Professor ஆனந்த் விஸ்வநாதன் கண்டுபிடிச்சிருக்காரு. இதனால ப்ரொஃபஸரை பழிவாங்க அந்த பொண்ணுங்க Professor மேல பொய்யான பாலியல் புகார் கொடுத்தது தெரிய வந்திருக்கு. இந்த கேஸ மாவட்ட நீதிபதி லைஜுமோல் ஷெரீப் ரொம்ப தீவிரமா விசாரிச்சாங்க. விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் Professor ஆனந்த் விஸ்வநாதனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க போதுமான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி அவரை விடுதலை செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. கோர்ட்டோட இந்த தீர்ப்பை பத்தி ஆனந்த் விஸ்வநாதன் பேசும்போது, நான் எந்த தப்புமே பண்ணாதவன்னு நிரூபிக்க கடந்த பத்து வருஷமா மன உறுதியோட போராடினேன். என் குடும்பம் தான் எனக்கு உறுதுணையா இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் மாசமே ரிட்டையர் ஆகிட்டேன். எனக்கு எதிராக சதி செஞ்ச ஆசிரியர்களை மன்னிப்பேன், ஆனா இதுல தலையிட்ட அரசியல்வாதிகளை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் ஐந்து மாணவிகள் காப்பி அடிச்சதை புடிச்சேன். அதுக்காக என் மேல பொய்யா கேஸ் போட்டாங்க. அப்புறம் கட்டாயப்படுத்ததுனால என் மேல பொய் புகார் கொடுத்ததா காப்பி அடிச்ச அந்த பொண்ணுங்களே கோர்ட்ல ஒத்துக்கிட்டதாவும் சொல்லியிருக்காரு.